Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants அந்த சாப்டரோட எக்ஸசைஸ் 1.3ல ஃபர்ஸ்ட் டம்மோட ஃபோர்த் சப்டிவிஷன் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இந்த வீடியோல ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்க போறோம். என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். Solve the following system of linear equations by matrix inversion method. இப்போ மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன் தான் சால்வ் பண்ணோம். இது நம்ம ஃபோர்த் சப்டிவிஷன் போட போறோம். ஏற்கனவே 3 சப்டிவிஷன் போட்டாச்சு. நீங்க சேனல்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ பாருங்க, நம்மளுக்கு மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட் நம்மளுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி AX is equal to பின்னு நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம்ல என்ன பண்ண, நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள்ஸ் கண்டுபிடிக்கணும். அதான் நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ். அதனால இது நம்ம ஏ வந்து அந்த பக்கம் எடுத்து போயிட்டோம்னா 1 by A ஆயிடும். அந்த 1 by ஏவை நம்ம ஏ இன்வர்ஸ்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா ஏ இன்வர்ஸ் பின்னு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த அன்னோன் வேல்யூ இந்த எக்ஸ் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளோட சம் ஓவர் ஆயிடும். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? ஏ இன்வர்ஸ் வேணும். அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சாகணும். அதுக்கப்புறம் தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இந்த மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதிக்கலாம். இல்லை பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த வேரியபிள்ஸ் எத்தனை அன்னோன் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதை பொறுத்து தான் அந்த மேட்ரிக்ஸோட ஆர்டர் சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வேரியபிள்ஸ் இருக்கு, அதனால 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கனால இது 3 × 3 மேட்ரிக்ஸ்ல வரும். இங்க எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 போட்டுக்கோங்க. 1 1 1, எதுவுமே இல்லைன்னா 1 போட்டுக்கலாம். பாருங்க, 1 1 1. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாருங்க, 6 -4 5. இங்க பாத்தீங்கன்னா 5 2 2. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சது. இந்த மேட்ரிக்ஸை ஏன்னு வச்சுக்கலாம், லெட்டுன்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கு இல்லையா, அதை எக்ஸ் ஒய் ஜெட்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, லாஸ்ட் ஈக்குவல் டு போட்டு ஈக்குவல் டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 0 இருக்குன்னு சொல்வீங்களா? ஆனால் நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு ஈக்குவேஷன்ல ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரணும். என்ன பண்ணுவீங்க ஈக்குவேஷன்ல? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த -2 இருக்கு இல்லையா, இந்த -2 ஈக்குவல் டுக்கு ரைட் சைடு எடுத்துட்டு வந்துடலாம். எடுத்துட்டு வந்துட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? +2 கிடைக்கும். அதே மாதிரி இங்க -31 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடலாம். அப்போ நம்மளுக்கு +31 கிடைக்குமா? அப்போ அதான் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிற சைடு, அதை நம்ம இந்த மேட்ரிக்ஸ்ல எழுத போறோம். அப்போ 2 31 13, அதான் நம்மளோட மேட்ரிக்ஸ் பி. இதான் நம்மளோட மேட்ரிக்ஸ் பி. இது மேட்ரிக்ஸ் எக்ஸ். இதான் அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கிற மேட்ரிக்ஸ் எக்ஸ். நம்ம கான்ஸ்டன்ட்லாம் தனித்தனி மேட்ரிக்ஸ்ல எழுதிட்டோம். இப்போ நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ் வேணும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஏ மேட்ரிக்ஸை ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு போயிடலாம். அப்போ 1 by ஏன்னு வரும். இந்த 1 by ஏ வந்து நம்ம ஏ இன்வர்ஸ்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் தேவைப்படுது. அப்போ ஏ இன்வர்ஸோட ஃபார்முலா என்னது? 1 by determinant of A adjoint A. ஓகேவா? இப்போ பாருங்க, Determinant of A adjoint A நம்மளுக்கு ரெண்டுமே தெரியணும். அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்க, determinant of A 1 1 1 6 -4 5 5 2 2. ஓகேவா? பார்த்தீங்கன்னா இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ 1 எடுத்துக்கலாம், அந்த ரோ எடுத்துக்கலாம். 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் எழுதணும். அப்போ எழுதலாமா? இப்போ -4 into 2 2 into 5 எழுதலாமா? பாருங்க, 1 -4 into 2 வந்து -8, 2 into 5 வந்து -10 எழுதிக்கணும். மைனஸ் ஏன் போறோம்னா ஃபார்முலா. ஓகேவா? அடுத்து பாருங்க, மைனஸ் போட்டுக்கணும். ஏன் மைனஸ் போடுறேன்? செகண்ட் எலிமெண்ட்டுக்கு எப்பயுமே டிட்டர்மினன்ட்ல மைனஸ் வரணும். செகண்ட் எலிமெண்ட் வந்து 1 1 1 டிட்டர்மினன்ட் அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறது எழுதுனீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? 6 2 கிடைக்கும், 5 5 கிடைக்கும். ஓகேவா? போடலாமா? அப்போ 6 2 ஆர் என்னது? 12. 5 into 5 25. நம்ம -25 எழுதிக்கணும், ஏன்னா ஃபார்முலா. ஓகேவா? அடுத்து பாருங்க, லாஸ்ட் காலம் பார்த்தீங்கன்னா 1. இந்த ரோ காலம் விட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி எழுதணும். எழுதுனா 6 2 ஆர் 12 கிடைக்கும், ப்ளஸ் 1 6 2 ஆர் 12. அப்புறமா -4 into 5 வந்து மைனஸ் மைனஸ் வந்து ஃபார்முலா -20ன்னு எழுதிக்கணும். மைனஸ் ஆஃப் -20. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ணால் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட்டோட வேல்யூ கிடச்சிரும். இது சால்வ் பண்ணலாமா? பண்ணலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இங்கே போடுங்க, 1 அப்படி எழுதிக்கலாம். -8 -10 ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணால் -18 வருது. அப்போ இதை -18 எழுதலாமா? -18. இங்கே பார்த்தீங்கன்னா -1 இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா 12 -25. அப்போ 25ல 12 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 25ல 12 போச்சுன்னா 25 -12 போச்சுன்னா 13 வரும். அப்போ அதை -13 வருமா? வெளியில ஒரு மைனஸ் இருக்கனால இது +13 ஆயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 இருக்கு, +1 இருக்கு, ப்ளஸ் போட்டுக்கலாம். அப்புறம் 12 minus of -20, minus minus வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ +20 இது. அப்போ +20 +12 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? 32 கிடைக்கும். +32. இப்போ நீங்கள் இதை நீங்கள் சால்வ் பண்ணி ஆகணும். இது நம்ம சால்வ் பண்ணோம்னா என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. சால்வ் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இப்போ இதை சால்வ் பண்ணால் 32 + 13 எவ்வளோ? 32 + 13 வந்து 45. 45 45 minus 18. ஓகேவா? 45 minus 18 என்ன?
பாருங்க, 45ல 18 போச்சுன்னா எவ்வளோ? இப்போ இது வந்து 3 போரோ பண்ணி 1, 15ல 8 போச்சுன்னா 7, 7, 3ல 1 போச்சுன்னா 2, 27. அப்போ இது நம்மளுக்கு 27 கிடைக்குது. ஓகேவா? டிட்டர்மினன்ட் என்ன கிடைக்குது? 27 கிடைக்குது. இப்போ நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா not equal to 0ன்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா? டிட்டர்மினன்ட் வந்து 27 கிடைச்சிருச்சு. இது வந்து not equal to 0ன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ பாருங்க, இது வந்து not equal to 0. இது ஏன் not equal to 0ன்றது நான் கண்டுபிடிக்க சொல்றேன்னா, not equal to 0வா இருக்கும்போது நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் இருக்கு இல்லையா, அது எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ பாருங்க, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து not equal to 0வா இருந்துச்சுன்னா ஏ இன்வெர்ஸ் வந்து அதுக்கு எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். அப்போ அது நம்ம என்னன்னு சொல்லலாம்? நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு சொல்லலாமா? ஓகே, இப்போ நம்ம ஏ இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ வேணும். நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ வேணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க? 3 × 3 மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் ஏ ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு எலமெண்ட்டாக எடுத்துக்கணும். ஏ மேட்ரிக்ஸ்ல எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி கோ ஃபேக்டர் மாதிரி எழுதிட்டு அதுக்கு டிரான்ஸ்போஸ் போட்டு எழுதணும். அதான் அட்ஜாயிண்ட். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எடுத்து எழுதுங்க. அப்போ எழுதுனா என்ன கிடைக்க போகுது? -4 × 2 என்னது? -4 × 2 -8. அப்புறம் மைனஸ் ஆஃப் 2 × 5 வந்து 10. அப்போ மைனஸ் ஆஃப் 10. ஓகேவா? பாருங்க, இந்த 1 எடுத்துக்கிறீங்க, செகண்ட் காலம்ல இருக்க 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ரோ காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மீதி 6 5 5 2 இருக்கா? அது அப்போ அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ 6 × 2 வந்து 12, 5 × 5 வந்து 25. அப்போ 12 - 25 இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடைச்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் காலம்ல இருக்கிற இந்த 1 வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அதோட ரோ காலம் எடுத்தாச்சு, மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் என்னது? 6 - 4 5 2. அப்போ அதை மட்டும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கலாமா? 6 2 ஆர் அதே தான் 12. அப்புறம் -2 -4 × 5 வந்து மைனஸ் ஆஃப் -20ன்னு எழுதலாம். மைனஸ் ஏன் போடுறோம்? அது ஃபார்முலா. Okay, formula. Next பாருங்க, நெக்ஸ்ட் 6 எடுத்துக்கலாம். 6 எடுத்துக்கிட்டு அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது 1 1 2 2. அப்போ 1 2 are 2, 2 1 are 2, அதுவும் 2 தான். அப்போ 2 - 2 எழுதலாமா? ஓகே. அப்புறம் பாருங்க, இந்த -4 எடுத்துக்கிறேன். -4 எடுத்துக்கிட்டேன் அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது 1 1 5 2 கிடைக்குதா? அப்போ 1 2 are 2, 1 5 are 5. அப்போ 2 - 5 எழுதலாமா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, 5 எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது 1 1 5 2 கிடைக்குதா? அப்ப 1 2 are 2, 1 5 are 5. அப்ப 2 - 5 எழுதலாமா?
இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, 5 எடுத்துக்கலாம். அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ 1 5 -4 into 1, அப்போ 5 -4 கிடைக்குதா? அப்போ அது எழுதலாமா? 5 மைனஸ் ஆஃப் -4 கிடைக்குது. ஓகேவா? கிடைச்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 எடுத்துக்கோங்க. அதோட ரோ காலம் விட்டீங்கன்னா மீதி இருக்கிறது என்னது? 1 1 6 5 இருக்கா? அப்போ 1 5 are 5, 1 6 are 6. அப்போ 5 - 6ன்னு எழுதிக்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2. இந்த ரோ காலம் விட்டீங்கன்னா மீதி இருக்கிறது எடுத்து எழுதுனா என்ன வரப்போகுது நம்மளுக்கு? 1 1 6 -4 கிடைக்குது. அப்போ 1 இன்ட்டு -4 வந்து -4, அப்புறம் 1 இன்ட்டு 6 வந்து 6. ஓகேவா? அப்போ பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குது? -4 -6 அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஓகேவா? -4 -6. இப்போ பாருங்க, இதுக்கு நம்ம டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சா ஆகணும். டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிட்டு இப்போ அட்ஜாயிண்ட் நீங்க நார்மலா எப்படி எழுதுவீங்க? அட்ஜாயிண்ட் கோஃபேக்டர் கண்டுபிடிச்சா கரஸ்பாண்டிங் அட்ஜசன்ட் சைட்ல என்ன பண்ணுவீங்க? ஒன்று விட்டு ஒன்று plus minus plus minus plus minus minus plus minus ப்ளஸ்ன்னு எழுதுவீங்களா? அது டிரான்ஸ்போஸ் போடுவீங்களா? அதே மாதிரி நீங்க ப்ளஸ் மைனஸ் கரஸ்பாண்டிங் இது விட்டு விட்டு போடுங்க. Minus plus minus plus minus plus. ஓகேவா? பாருங்க, அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கலாமா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க. பாருங்க, அட்ஜாயிண்ட் ஏ சால்வ் பண்ணி எழுதிக்கலாம். எழுதுனா -8 -10 வந்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்? -18 வரும். அதுக்கப்புறமா 12 -25, 12 25 போச்சுன்னா எவ்வளோ வரப்போகுது? 12 25 போச்சுன்னா 13. அப்போ 13, 13 வெளியில ஒரு மைனஸ் இருக்கிறதுனால -13. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 12 minus of -20, minus minus வந்து ப்ளஸ் ஆகிடும். இப்போ 20 + 12 எவ்வளோ? 22, சாரி 32, 32. ஓகேவா? 20 + 12 வந்து 32. நெக்ஸ்ட் பாருங்க, 2 - 2, 2 - 2 வந்து 0வா? அப்போ 0 ஆகிடும். அப்புறம் 2 - 5 வந்து 2 - 5 எவ்வளோ? -3. இங்கே பாருங்க, இங்கே 2 - 5 இருக்கா? அப்போ -3. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்து வெளியில வந்து, அப்போ வெளியில ஒரு மைனஸ் இருக்கனால +3 ஆகிடும். அப்போ 0 -3 +3 இப்படி எழுதலாமா? அடுத்து பாருங்க, 5 மைனஸ் ஆஃப் -4 வந்து +4 ஆகிடும். அப்போ +4 + 5 எவ்வளோ? 9. நெக்ஸ்ட் பாருங்க, 5 இருக்கு -6 இருக்கு, ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணா -1 வரும். -1னா அப்போ வெளியே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால +1 ஆயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா -4 -6 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா -10 வரும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா?
டன்னா வருதா? ஓகே, நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் கிடைச்சிச்சு. நம்ம ஒன்றும் முடிக்கல, டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணுமே. இப்போ ரோவை காலமாவும் காலமை ரோவாவும் எழுதலாமா? இப்போ நான் காலமா ரோவா எழுத போறேன், எழுதலாமா? இப்போ பாருங்க, 18 -18 0 9. நான் ரோவா எழுதிட்டேன்னா இப்போ செகண்ட் காலம் பாருங்க, -13 -3 1. இப்போ தேர்ட் காலம் பாருங்க, 32 3 -10. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஃபைனலான அட்ஜாயிண்ட் ஏ. நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஃபைனலான அட்ஜாயிண்ட் ஏ. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கோம். என்னன்னா இங்க -25 இருக்கா? -25 12 வந்து நம்மளுக்கு -13 வரும். வெளியில ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இப்போ +13 ஆயிடுமா? அப்போ இங்க வந்து +13 ஆயிடும். அப்போ இங்க இருக்கிற 13உம் பிளஸ். ஓகேவா? +13 மட்டும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஏ இன்வர்ஸ் எழுதிக்கலாமா? A inverse is equal to determinant of A வந்து 27 வந்துருச்சு. அப்போ அட்ஜாயிண்ட் ஏ என்னது? -18 0 9 13 -3 1 32 3 -10. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஏ இன்வர்ஸ். ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இந்த ஏ இன்வர்ஸ் வச்சு தான் நம்ம அன்னோன் மேட்ரிக்ஸ் எக்ஸ் மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்க போறோம். ஓகே, கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். First X matrix is equal to A inverse பியா? அப்ப A inverse matrix எழுதிக்கலாமா? அப்ப எப்படி எழுதுவீங்க? ஏ இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து 1/7 அப்புறமா வருமா? இப்போ 1/27, 1/27. அப்புறம் ஏ மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாமா? -18 0 9 13 -3 1, அப்புறம் 32 3 -10, 32 3 -10. ஓகேவா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபார்ம் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம பி மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். பி மேட்ரிக்ஸ் எழுத நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. பி மேட்ரிக்ஸ் என்னது? 2 31 13. அப்போ 2 31 13ன்றது பி மேட்ரிக்ஸ். ரெண்டுத்தையும் இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணணும், மேட்ரிக்ஸ் மல்டிப்ளேஷன் பண்ணணும். பண்ணலாமா? இப்போ பாருங்க, இதை வச்சு நம்ம ரிசல்டன்ட் மேட்ரிக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். எந்த ஆர்டர்ல வரும்னு கண்டுபிடிக்கலாமா? இது வந்து 3 × 3 மேட்ரிக்ஸ், இது வந்து 3 × 1 மேட்ரிக்ஸ். இப்போ இதோட காலம் இதோட ரோ எடுத்துட்டீங்கன்னா, இதோட ரோவு இதோட காலம் பார்த்தீங்கன்னா 3 × 1னா, இப்போ 3 × 1 தான் நம்மளுக்கு வரப்போகிற ரிசல்டன்ட் மேட்ரிக்ஸ். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, 1 பை எத்தனை எழுதலாம்? கீழே எழுதிக்கலாம்.
பாருங்க, 1/27 இது வந்து x y z 3 அன்னோன்ஸா. பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ வச்சு நான் ஃபர்ஸ்ட் காலம் மல்டிப்ளை பண்ண போறேன். அதுக்கப்புறம் செகண்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம், தேர்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ பாருங்க, கரஸ்பாண்டிங் எலிமெண்ட்ஸ் தான் மல்டிப்ளை பண்ணணும். -18 வந்து 2 கூட, 0 வந்து 31 கூட. ஓகேவா? அந்த மாதிரி -18 into 2 எவ்வளோ பாருங்க. பாருங்க, -18 into 2 வந்து -36, 0 into 31 வந்து +0, 0 into anything 0 தானே. இப்போ 9 into 13 எவ்வளோ? 9 into 13 வந்து 117, 117. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 13 into 2, 13 into 2 26, minus 3 into 31, minus 3 into 31 90, minus 93. ஓகேவா? அப்புறமா 1 into 13, அப்போ ப்ளஸ் 13 எழுதிக்கலாமா? லாஸ்ட் ரோ ஒரு காலம் தான் இருக்கு. ஓகேவா? இப்போ 32 into 2 எவ்வளோ? 32 into 2 எவ்வளோ? 32 into 2 வந்து 64. அதுக்கப்புறமா 3 into 31, 3 into 31 93. இப்போ நம்ம ப்ளஸ் 93ன்னு எழுதிக்கலாம். லாஸ்ட்டாக என்னது? 10 into 13 என்னது? 130. ஓகே, மைனஸ் 130 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ணிடலாமா? பாருங்க, நார்மலாக சால்வ் பண்ணலாம். 1/27, இங்கே வந்து 117 இருக்கு. 117ல நம்மளுக்கு 36 போகணும். 117ல 36 போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? 36 போச்சுன்னா நம்மளுக்கு 81 இருக்கும். ஓகேவா? 117 நீங்களே பாருங்க, 117ல 36 போச்சுன்னா சப்ராக்ட் பண்ணால் 7 1 போச்சுன்னா 1, அப்புறம் இங்கே வந்து 11, 11ல 3 போச்சுன்னா 8, அப்போ 81 கிடைக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, 93 மைனஸ் 93 இருக்கு. இங்கே வந்து 26, இங்கே 13 இருக்கு. அப்போ 26 ப்ளஸ் 13 எவ்வளோ? 26 ப்ளஸ் 13 வந்து 39. 39 மைனஸ் 93 மைனஸ் 39 எவ்வளோ? 93 மைனஸ் 39 வந்து மைனஸ் 54, மைனஸ் 54. ஏன்னா மைனஸ் இருக்கு பாருங்க, நீங்களே போட்டு பாருங்க. 93 மைனஸ் 39 போனால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இது போரோ பண்ணால் 39, 39 போச்சுன்னா 4, அப்புறம் 4, அப்புறம் 8ல 3 போச்சுன்னா 5. ஓகேவா? 54 இருக்கா? ஓகே, லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் வந்து மைனஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 64 ப்ளஸ் 93 அப்புறம் மைனஸ் 130. ஓகே, இப்போ கண்டுபிடிக்கலாமா? இப்போ 130, இப்போ வந்து 93 64 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். 93 64 ஆட் பண்ணால் நம்மளுக்கு இது வந்து 7, 19 + 6 வந்து 15, 157 கிடைக்கும். அப்போ 157ல 130 சப்ராக்ட் பண்ணுங்க. ஏன்னா மைனஸ் 130 இல்லையா? சப்ராக்ட் பண்ணால் 7 கிடைக்குது, இங்கே 2 கிடைக்குது, இங்கே 0 கிடைக்குது. அப்போ 27 தான் ஆன்சர். அப்போ 27 நம்மளுக்கு 27 கிடைச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒன்று உள்ள எடுத்துட்டு போய் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்றதுங்க, எல்லாத்தையுமே 27ஆல் டிவைட் பண்ணிடலாம். இல்லையா ஏதாச்சும் ஒரு காமனாக ஒரு நம்பர் எடுத்துட்டு அதை நம்ம பண்ணிடலாம். ஏன்னா இது எல்லாமே என்னது 27ல போகக்கூடிய நம்பர்ஸ். அதனால டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், காமனாக வெளியே எடுக்கலாம். நான் வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன், நீங்கள் உள்ள டிவிஷன் பண்ணாலும் சேம் ஆன்சர் தான். ஓகேவா? ரெண்டுமே சேம். 27 by 27, 27 வெளியே எடுத்துட்டேன். அப்போ 27 வந்து 81 வந்து 27ல எத்தனாவது டைம் வரும்? 3 டைம்ஸ் வரும். அதுக்கப்புறம் பாருங்க, 3 டைம்ஸ் வருது. மைனஸ் 54 வந்து மைனஸ் 2 டைம்ஸ் வருது. 27 வந்து 1 டைம் வருது. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு என்ன டவுட்டும் இல்லையா? ஓகே, இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க கடைசி ஃபைனல் ஆன்சர் என்னன்னு பாருங்க. அன்னோன் என்னது? X, Y, Z. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க unknown matrix, X matrix. Okay, இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஃபைனலாக கிடைச்சிருக்க ஆன்சர் என்னது? 27 27 கேன்சல் பண்ணால் 1 ஆயிடும். அப்போ இங்கே 1 தான் இருக்கு. இப்போ 1 இன்ட்டு எனிதிங் அதே தான். அதனால 3 - 2 1 கிடைச்சிருக்கு. அப்போ அப்படியே எழுதுங்க, 3 - 2 1, 3 - 2 1 கிடைச்சிருக்கு. இப்போ கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் தான் கரஸ்பாண்டிங் இதுக்கு ஆன்சர்ஸ். ஓகேவா? அப்போ எக்ஸுக்கு வந்து 3, ஒய்க்கு வந்து -2, ஜெட்டுக்கு வந்து 1. ஓகே, அப்போ என்ன எழுதிக்கலாம்? Therefore the solution is அப்படின்னு போட்டுக்கிட்டு x is equal to 3, y is equal to -2, z is equal to 1 ன்னு எழுதலாமா? இதுதான் the solution. Okay, solution for the linear equation solve பண்ணியாச்சு. நம்மள சால்வ் பண்ண சொன்னாங்க, சால்வ் பண்ணியாச்சு. யூசிங் மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணோம், சால்வ் பண்ணிட்டோமா? கரெக்டா? இன்வர்ஷன் மெத்தட்ல நம்ம எப்படி பண்ணுவோம்? AX equal to B அந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல கொண்டு வரணும். இது ஏ மேட்ரிக்ஸ், இது X matrix, B matrix. Constant தனியா, வேரியபிள் தனியா எழுதிட்டு அப்புறமா நம்ம எழுதணும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஏன் இப்படி எழுதணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க அப்படியே இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூணு ஈக்குவேஷனும் நம்மளுக்கு அப்படியே வந்துடும். புரியுதா? 1 இன்ட்டு எக்ஸ் வந்து எக்ஸ் வந்துச்சா, 1 இன்ட்டு ஒய் வந்து ஒய், அப்புறம் 1 இன்ட்டு ஜெட் வந்து ஜெட். பார்த்தீங்கன்னா அதோட கரஸ்பாண்டிங் எலிமெண்ட் வந்து 2. அப்போ கரெக்டாக 2 இருக்கா? அவ்வளோதான். அது நம்ம வந்து வேற மாதிரி ஒரு ஃபார்ம்ல எழுதிருக்கோம். பண்ணி நம்ம மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதிட்டு அதுக்கு நம்ம அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிக்கிறோம். ஓகே, மேட்ரிக்ஸ் எல்லாம் அன்னோன் வேரியபிள்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கும் லீனியர் ஈக்குவேஷன்ல சால்வ் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஓகே, அவ்வளோதான் இந்த சம். Thank you.